இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 386 468. இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 753. 21/1/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 463 774. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நம்ம டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த 7 7 நாளுக்கு அந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நாலாம் நம்பர் சரியா? சி போர்டு 4 தான் சொன்னேன். பி அல்லது சியில் 4 இருக்கும், கண்டிப்பாக நாலாம் நம்பர் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ சி போர்டில் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது நமக்கு. சரிங்களா? நாலாம் நம்பர் இங்கேயே வந்திருந்தது, நம்ம இங்கேயே சொன்னோம், தெளிவாக சொன்னோம், அது வரும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். நாலாம் நம்பர் கண்டிப்பாக வருன்றதை சொல்லியிருந்தோம். ஸோ 7 4க்கு 2 4 கொடுத்துருந்தோம், அவங்க 2 7 போயிருந்தாங்க, நாலாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அதுவும் இல்லாமல் பிசி ஒன்று டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். 74ன்னு சொல்லிட்டு பிசி டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பிசி நம்பர்ஸ் டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டை பற்றி நான் பேசினப்போ கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? நாலாம் நம்பர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? மாச ஹிட். அதே இல்லாமல் அந்த இடத்துல ஒரு வார்த்தை நான் சொன்னேன், கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பருடைய பவர் 4 2 இருக்கணும், அப்படி இல்லைன்னா 4 7 இருக்கணுன்றதை நான் தெளிவாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஏழாம் நம்பர் அப்படின்றது நாலாம் நம்பருக்கும் ஒரு கட் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கும் ஒரு பவரான நம்பர்ன்றதுனால கண்டிப்பாக அது இருக்கணும், அந்த இதில் தான் 3D அமையணும்னு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம 7 4 அப்படின்ற ஆல் போர்டையும் வந்து நம்ம மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரியா? மாசாக பாஸ் பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்ம வீடியோ சொன்னோம், சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம விளக்கம் கொடுத்தோம். ஸோ வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்குமே தெரியும். சரிங்களா? 3D சொல்கிறப்போ இந்த இடத்துல சொன்னேன் நான் 60 கொடுத்துருக்கேன், சரிங்களா? 60 கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பரும் அடிக்கலாம், இல்லைனா இதில் உள்ளே இருக்க நம்பரும் அடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது 174, சரிங்களா? இங்கேயும் ஒரு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பிசியில் 74 சொல்லிட்டோம், ஆல் போர்டில் 7 4 சொல்லிட்டோம், சி போர்டில் 4 வரும்னு சொல்லிட்டோம். ஸோ எல்லாமே நம்ம தெளிவாகவே என்ன நம்பர் இறங்குதுன்றதை நம்ம தெளிவாகவே நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணி சொல்லியிருக்கோம். ஸோ வச்சிருந்து 3D வச்சுருந்து வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், எல்லாம் பிசி வின் பண்ணியிருக்காங்க, ஆல் போர்டெலாம் மாசாக வின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? சொல்கிறத தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 70776 அப்படின்னு கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? ஸோ இதுலேயும் ஒரு ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பிசி நம்பர்ஸ் நிறைய கொடுத்துருந்தேன் 74ன்னு. ஸோ உங்கள்கிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதை தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கன்ற நான் எடுத்து கொடுத்துட்டேன், சரிங்களா? எடுத்து நான் வந்து வின்னிங் வர நம்பர் நான் எடுத்து கொடுத்துட்டேன். 3D அடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் தான் ஏதோ ஒன்று போகுது, அதனால் நீங்கள் அதை மேட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் இருக்குன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஆல் போர்டு ப்ளே பண்ணவங்க, டேரெக்டாக பிசி போட்டவங்க, சி போர்டு வச்சவங்க எல்லாமே மாசாக வின் பண்ணியிருக்காங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுறது அப்படின்னா உங்கள் friends, WhatsApp group, Facebook group எல்லாமே KL play பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இப்போ நாளைக்கு சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 21ஆம் தேதி சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில், சரிங்களா, 6 3 8 4, சரிங்களா? பி போர்டில் 1 5 8 3 8 3 இங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு, பார்த்துக்கோங்க, சரிங்களா? இங்கேயும் வந்திருக்கு 8 3, எழுதிடுறேன் நான் 8 3. ஆல் போர்டில் கொடுக்கல, இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் 8 3 இப்போ சொல்கிறத வச்சு சொல்கிறோம் நம்ம இங்கே. அதேமாதிரி 1 8ம் வந்திருக்கு, சரிங்களா? அந்த மாதிரி கம்பேர் பண்ணி ஒரு சில நம்பர்ஸ் நீங்கள் அதுவும் நம்மளா நான் கொடுத்த ஆல் போர்டையும் கம்பேர் பண்ணி தூக்குனீங்கன்னா நல்லா வந்துடும், சரிங்களா? சி போர்டில் 7 1 8 5 3, சரிங்களா? ஸோ இதை நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து ரிசல்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் மேட்ச் ஆகிருக்கு, சரிங்களா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அடித்த ரிசல்ட்னால ரிசல்ட் சரியாகவே மேட்ச் ஆகலை. ஸோ அதனால் ஒரு அட்வைஸ், இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன ப்ளே பண்ணுறீங்களோ அதில் வந்து கொஞ்சம் பாதி கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா ரிசல்ட் ரொம்ப கம்மியாக அடிச்சிருக்கு. டபுள்ஸ் 3 நாளாக தொடர்ந்து டபுள்ஸ். ஸோ இன்றைக்கும் டபுள்ஸ் வரும் அப்படின்னா எனக்கு டபுள்ஸ் மாதிரி தான் 2-3 நம்பர் வந்திருந்தது, எடுத்து கொடுத்துருக்கேன், 3Dயில் கொடுத்துருக்கேன் நான். இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரு அட்வைஸ், இன்றைக்கி லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க, நாளைக்கு நம்ம பார்த்து தட்டி தூக்கிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஃபைனல் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 6 3 1 சப்போர்ட்டுக்கு 4ஆம் நம்பர், பி போர்டில் 1 5 8 சப்போர்ட்டுக்கு 3ஆம் நம்பர் போகிறேன். சி போர்டில் இங்கே கொடுத்த அதே நம்பர் தான், ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு ஃபைனல் பண்ணலாம், சரிங்களா? நான் எழுத வேலை 7 1 8 5 3 ஸ்பெஷல் சி போர்டு பார்க்கலாம். ஸ்பெஷல் சி போர்டில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 1, சரிங்களா? இங்கேயும் 1 கொடுத்துருக்கோம். ஸோ அதேமாதிரி 9 1 9, ஸோ 0 7 கொடுத்துருக்கோம், இங்கேயும் 7 கொடுத்துருக்கோம். ஸோ 3ஆம் நம்பர் சப்போர்ட்டில் இங்கே கொடுத்துருக்கோம், இங்கேயும் வந்திருக்கு, சரிங்களா? இந்த 3 நம்பர் இங்கே வந்திருக்கு.
அதில் அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணால் அந்த 3 நம்பர் இங்கே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம சி போர்ட் கொஞ்சம் ஃபைனல் பண்ணலாம். சரிங்களா? சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது 7 திரும்பவும் ரிப்பீட் சி போர்டுக்கு வருது. சரிங்களா? 2 7ல் ஒரு 7 சி போர்டுக்கு வருது. அதேமாதிரி ஒரு 1ஆம் நம்பர். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? இது 2 நம்பருமே இம்பார்ட்டண்ட், அதான் நான் தெளிவாக சொல்கிறேன் நான். 7 1. சரிங்களா? எப்பயுமே 4 அப்படின்னு அடித்தா ஒரு 6 பேட்டர்ன் வரும். ஏன்னா நேற்று 6 அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ இங்கேயுமே 4 6 இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இங்கே இருக்கிற 9ஆம் நம்பர் போகலாமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா 4 6 4 6 திரும்பவும் கூட அது அப்படியே வரலாம். சி போர்டில் இன்றைக்கி திரும்பவுமே கூட 4 உங்களுக்கு அந்த நம்பர் அப்படியே வரலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ ஏற்கனவே 468ன்னு அடிச்சிருந்தாங்களா? 468ன்னு அடிச்சிருக்காங்க. 468இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 468ன்னு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த நாள் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 442ன்னு வந்திருக்கு. ஸோ 442 அப்படின்றதுல தான் இங்கே தான் எடுத்து எதாவது பண்ணோம் அவங்க அப்படி தான் நானும் யோசிக்கிறேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அதாவது போன வாரம் அடித்த நம்பரோடைய உள் நம்பர் தான் இங்கே இருக்கும். சரிங்களா? போன வாரம் 468ன்னு அடிச்சிச்சு, அதனுடைய உள் நம்பர் தான் இங்கே இருக்கும். ஸோ அடுத்த வாரம் அதாவது நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 4 2ன்னு இருக்குது. கண்டிப்பாக இது உள் நம்பராகவும் வரலாம், வெளியும் போகலாம். சரிங்களா? 4 4 பேட்டர்ன் அதை நான் கீழே கொடுத்துருக்கேன், அப்படி தான் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அதுக்காக சொல்கிறேன், அந்த ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி 8 அடிச்சிருக்கு. ஸோ 8 எனக்கு இங்கே ரிப்பீட் வருது. சரிங்களா? இன்றைக்கி சி போர்டில் மட்டும் ரிசல்ட்டு கம்மியாக இருந்ததுனால ஒரு நம்பர் நான் எக்ஸ்ட்ராவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஸோ 7 1 8 அப்படின்றத மேட்ச் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் நம்பர் ஒன்று போகலாம். சரிங்களா? ஒரு ரெண்டாம் நம்பர் போகிறேன், மூணாம் நம்பர் நான் விடுறேன். சப்போர்ட்டுக்கு இங்கே 2 இடத்துல கொடுத்துருக்கேன், அங்கேயும் சப்போர்ட்டுக்கு தான் இருக்குது. ஸோ 7 அப்படின்னா ஒரு அதான் இப்போ தான் 2 3 அடித்தாங்க. ஸோ திரும்ப சி போர்டில் வருமானு தெரியல, இல்லை பி போர்டில் இறங்குதான்னு தெரியல மூணாம் நம்பர். சரிங்களா? ஸோ சொல்லிடுறேன் நான், அதையும் சொல்லிடுறேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப அடுத்தது நான் 0 அல்லது 9க்கு தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் 9ஆம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? இதுதான் வந்து நான் சி போர்ட் ஃபைனல் பண்ணது. நான் உங்களுக்கு வந்து பிசி எழுதாமல் விட்டுட்டேன். சரிங்களா? பிசி நம்பர்ஸ் நான் எழுதாமல் விட்டுட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு நான் எழுதி கொடுக்குறேன் நான். சரிங்களா? பிசி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 7 4 8. சரிங்களா? 48 8 8னே வருது நமக்கு. சரிங்களா? 8 8னே வருது. 4 4 2 அப்போ வந்து 42 வரலாம். ஸோ 4 நம்பர் வச்சு கொஞ்சம் நான் மேட்ச் பண்ணுறேன். சரிங்களா? 4 2 வரலாம். அப்புறம் 761 கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ வந்து 716 வரலாம்.
புரியுதுங்களா? எழுதலை, அதனால் கொஞ்சம் என்ன திருடி மேட்ச் ஆகிருக்கோ அதை மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அதேமாதிரி 64 64 அப்படின்னு ஒரு நம்பர் வரலாம். 74க்கு 64 ஒரு 36ம் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 36 36. ஸோ 0 பேஸில் ரெண்டு நம்பர் வருது. ஸோ 0 7 0 8ன்ட்டு வருது. சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். 0 7 0 8ன்ட்டு வருது. ஸோ 7 7க்கு ஒரு 2 2ம் திரும்பலாம். சரிங்களா? 2 2ம் திரும்பலாம். அதேமாதிரி 0 8 கொடுக்குறேன். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை ஃபைனல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் வந்ததுனால தான் ஒரு ஆசிலேஷனில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஏன்னா கம்மியாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். ஆல்போர்டில் மீண்டும் ஒரு 7ஆம் நம்பரும் ஒரு 1ஆம் நம்பரும் வருது. சரிங்களா? மீண்டும் ஒரு 7ஆம் நம்பரும் ஒரு 1ஆம் நம்பரும் வருது. ஒரு 7 வந்து கீழே இறங்குற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த 7ஆம் நம்பருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த 7 உங்கள் கணக்கில் வரலைன்னா ஒரு 3ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு நாளுக்கு முன்னாடி அடித்த நம்பர்லேருந்து திரும்ப ஒரு நம்பர் இறங்கும். ஸோ அப்போ ஒரு 3ஆம் நம்பருக்கு ப்ளே பண்ணலாம் நீங்கள். சரிங்களா? சரி, அது இல்லை அப்படின்னா இந்த நம்பர் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் 7 நீங்கள் விடுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டில் ஒரு நம்பர் எடுத்து 1ஆம் நம்பரோட மேட்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் போர்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? ஏ போர்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏ போர்டில் ரொம்ப 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. 7 அப்படின்னு அடித்ததுக்கு 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அடுத்தது நான் போகிறது இது. அதுக்கு அடுத்தது நான் போகிறது ஒரு 3ஆம் நம்பர் அடிச்சிட்டாங்கன்றதுனால மட்டும்தான் அது வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி ஒன்றும் இல்லை. வேணால் ஒரு 0 நீங்கள் வந்து போகலாம் ஏ போர்டில். சரிங்களா? ஏ போர்டில் வேணுன்னா ஒரு மூணாவது ஆப்ஷனாக போகணும் அப்படின்னா 0வோ 5ஓ போகலாம். பட் நான் வந்து எனக்கு இங்கே என்ன ஃபார்முலா வந்துச்சோ அதை எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ 6 4 கொடுத்துருக்கேன். ஸோ 6 4 கொடுக்குறப்ப நான் இங்கே ஒரு 3ஆம் நம்பருக்கே போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3 நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அந்த 3 நம்பரில் 2 நம்பர் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 1 3 5 8ன்னு இருக்குது. சரிங்களா? அந்த 3 நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதில் வந்து இந்த நம்பர் வந்து 1ஆம் நம்பர் இறங்குற மாதிரி தெரியுது. சரிங்களா? 1ஆம் நம்பர் வர மாதிரி தெரியுது. அதை விட்டால் ஒரு 5ஆம் நம்பர். ஸோ 2 நம்பர் 3 நம்பர் இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? அதனால் நான் போட்டுறேன். அதேமாதிரி சி போர்டு உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி கொடுக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா என் கணக்கில் இன்றைக்கி வந்து ரொம்ப அதிக கணக்கில் வந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 4க்கு ஒரு 7ஆம் நம்பர் அதிகமாக வந்திருக்கு. சரிங்களா? ஏற்கனவே சி போர்டில் ஒரு 7ஆம் நம்பர் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 7ஓட பவர். சரிங்களா? 7ஓட பவர் 2ஆம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். ஸோ 8 அல்லது 7, 8 ரிப்பீட், 8 ரிப்பீட்னா நம்ம இங்கே பார்க்கணும், போன வாரம் ரிசல்ட்டில் பார்க்கணும். இந்த 8ஆம் நம்பர் இல்லைன்னா 2ஆம் நம்பர் வருது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ஆப்ஷன் போகிறது பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது ஆப்ஷனாக போகிறது 1ஆம் நம்பர் போகிறேன். ஸோ 9ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? இதுதான் இருக்குது. ஒரு நம்பர் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். சப்போஸ் அந்த 8ஆம் நம்பர் வரல அப்படின்னா மிஷின் நம்பரை பார்த்துட்டு நம்ம ஒரு 3க்கும் போகலாம். ஏன்னா 3 தான் சப்போர்ட்டில் கொடுத்துருக்கோம். அதையும் சொல்லிடுறேன். சி போர்டில் அப்படி தான் வருது. ரிசல்ட் கம்மியாக வந்ததுனால அப்படி தான் மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் நம்பர், 1ஆம் நம்பர். சரிங்களா? இது வந்து 2 in 1 பர்பஸில் இது என்னுடைய கணக்கு. ஒரு 2ஆம் நம்பருக்கு போகலாம். சரிங்களா? இது 4வது ஆப்ஷன். சரிங்களா? ஸோ மிஷின் நம்பரில் இந்த 8 2 ஏதோ ஒரு நம்பர் அடிச்சிச்சுன்னா ஒரு 3ஆம் நம்பர் 8 2 பேட்டர்னில் ஏதாவது ஒரு நம்பர் இறங்குனா கண்டிப்பாக ஒரு 3ஆம் நம்பருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தரலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 71 61 54 56 78 36. சரிங்களா? 67 94 44 பார்த்துக்கோங்க. 4 4 கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 8 8 கொடுத்துருக்கேன். டபுள்ஸ்னால் அதுதான். அப்படி தான் எனக்கு கணக்கில் மேட்ச் ஆகிருக்கு கொடுத்துருக்கேன். நான் திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர், நம்ம சொல்கிற விஷயம் புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்தால் நம்ம மேட்ச் பண்ணிக்க முடியும் ஈஸியாக. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம 3D numbers பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3D numbers பார்த்துடலாம். ஸோ 4 4 5. சரிங்களா? 4 4 5 வேணும்னா நீங்கள் 4 4 2 பண்ணலாம். சரிங்களா? 2ஆம் நம்பர் சி போர்டு வச்சு மேட்ச் பண்ணுங்கள். சி போர்டில் 5ஆம் நம்பர் வச்சு தான் கொடுத்துருக்கேன். ஒருவேளை 8ஆம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. சொல்லிடுறேன், அந்த வார்த்தையை நான் இங்கே சொல்லிடுறேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் இருந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒருவேளை 5ஆம் நம்பர் மிஷின் நம்பரில் இறங்கிடுச்சுன்னா இந்த ஆப்ஷனுக்கு போயிருங்க. அதை மாற்று கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுங்கள். அதான் பண்ண சொல்கிறேன். 761 சொல்லியிருந்தேன். அதேமாதிரி 716 சொல்லியிருந்தேன். இது பிசியில் மேட்ச் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி 886. சரிங்களா? 886 இல்லைனா 466 இல்லைனா 464 அந்த மாதிரி பேட்டர்ன். சரிங்களா? அந்த மாதிரி வரும். ஏன்னா டபுள்ஸ் மாதிரி தான் இப்போ எல்லா நாளும் அடிச்சிட்ருக்காங்க சொல்கிறேன். 541 642 998. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்பர்ஸ் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அது இல்லாமல் இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0 வச்சு ஒருவேளை 0 வந்தால் 07 அல்லது 08 ஏபியில் வர மாதிரி தெரியுது. சரிங்களா? ஏபியில் 07 08 வர மாதிரி தெரியுது. முடிஞ்சால் ஒரு செட்டு ப்ளே பண்ணுங்கள். யாராவது அதிகமாக ப்ளே பண்ணுறவங்களா இருந்தால் அதை ப்ளே பண்ணுங்கள். 076 இப்போ தான் 071 அடித்தாங்க, 074 அடித்தாங்க, இன்றைக்கி 74 அடிச்சிட்டாங்க. ஸோ அப்போ 076க்கு போகலாம், 079க்கு போகலாம், அதனோட தலைகீழி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். A board, B board, C போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நான் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 6 4 3 போயிருக்கேன். ஒரு 1ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ரிசல்ட் கம்மியாக இருக்கிறதுனால எடுத்து எழுதியிருக்கேன். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 5 8. சி போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 7 1. சரிங்களா? 7 1. மூணாவது ஆப்ஷனாக போனது 8 அல்லது 2. சரிங்களா? ரெண்டாம் நம்பருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதேமாதிரி 9ஆம் நம்பர் சொல்லியிருக்கேன். சரிங்களா? வேணும்னா சப்போர்ட் ஒரு 3ஆம் நம்பர். ஸோ போர்டு தனியாக நான் இங்கே எடுத்து எழுதிட்டேன். அங்கே கன்ஃபியூஸ் வந்தாலும் இங்கே பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன இந்த போர்டு என்ன மேட்ச் ஆகுதோ அதை அப்படியே எடுத்து வைங்க. ஆல் போர்டில் ப்ளே பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து 7ஆம் நம்பர் இங்கே வருது, மிஷின் நம்பரில் ஒரு வேளை பி போர்டு வந்துச்சு அப்படின்னா அவங்க ஏ போர்டு கூட திருப்பலாம். அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.